மேல இருந்து டாப்ல இப்படி இறக்கு கீழே.
ப்ரோ எங்க ப்ரோ அங்க ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இல்லை ப்ரோ நம்ம பக்கம்.
ஒயிட் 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 கொஞ்சம் பின்னாடி போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, அருமையான தாய்மார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, நிக்காவுடைய நிகழ்ச்சிகள் இப்பொழுது ஆரம்பமாகின்றன. ஆரம்பமாக.
அமருகிற இடம் முதற்கொண்டு அதிலே எந்த விதமான அசூசைகள் இல்லையா என்று பார்த்து அமருகிற அளவுக்கு ஆடைகளை உடுத்தி வருகிறோம். இதே இடத்தில் ஊட்டி கொடைக்கானல் போன்ற இடத்தில் நடந்தால் சற்று தடித்த ஆடைகளை உடுத்தி வந்திருப்போம். வெயில் அதிகமாக இருக்கிற இடம் என்றால் மிகவும் மெல்லிய ஆடைகளை உடுத்தி வந்திருப்போம். வீட்டிற்கு செல்கிற பொழுது இதே ஆடையோடு இருப்பதில்லை, இதை களைந்து விட்டு பழைய ஆடைகளை உடுத்திக் கொள்வோம். சமயத்தில் இருக்கிற பெண்கள் அவர்கள் அதற்கு தகுந்தாற்போல் ஆடைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். இது மாதிரிதான் உங்கள் வாழ்வு. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை சொல்கிறேனே, முப்பத்தி மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது, எங்களுக்கிடையில் எந்த சண்டையும் இல்லை என்றார்கள். எப்படி சாத்தியமானது என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், நாங்கள் இருவர்களும் ஒருவருக்கு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொண்டோம் முதல் இரவில். எப்படி தெரியுமா? நான் சாந்தமாக, நான் நீ கொஞ்சம், நான் சூடாக இருந்தால் நீ கூலாயிடு, நீ நீ வந்து சூடா இருந்தா நான் கூலாயிடுறேன், உனக்கு கோபம் வந்தால் நான் சகித்து செல்கிறேன், எனக்கு கோபம் வந்தால் நீ சகித்து சென்று விடு என்று எங்களுக்கிடையில் உள்ள உடன்படிக்கை முப்பது சொச்ச ஆண்டுகள் எந்த முரண்பாடும் இல்லாமல் சண்டையோடு வாழுகிறோம் என்றார்கள். இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டால் அந்த இல்லறத்தில் என்றென்றும் குதூகலம் தான், சந்தோஷம்தான், சொர்க்க மயம்தான், ஆனந்த களிப்பு தான், அன்பு நிறைந்த வாழ்வு தான்.
ஆம், விட்டுக் கொடுங்கள், நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்ற அடித்தளத்தை இந்த மணமக்கள் புரிந்து கொண்டு நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதை இந்த சபையோர்கள் முன்னிலையில் சபையோர்களின் வாழ்த்தாகவும் தெரிவித்துக் கொண்டு, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். நீங்கள் இருவர்களும் சகல விதமான சௌபாக்கியங்களை பெற்று மனரீதியான மகிழ்வுகளை பெற்று உங்கள் உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாம் உங்களை பார்த்து அவ்வளவு ஆனந்த களிப்பு அடைந்து, ஏன் இறைவனே உங்களை பார்த்து மகிழும் அளவுக்கு உங்கள் வாழ்வுகள் அமைந்து உயர்ந்த சொர்க்கத்திலும் நீங்கள் தான் ஜோடிகளாக இருக்க வேண்டும், அதற்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக என்ற அருள் நிறைந்த வாழ்த்தை தெரிவித்து அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.